காஞ்சிபுரம் ஆதி காமாட்சியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த சக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் ஆலயத்தில் மாசி மாதம் முதல் மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஆலய அறங்காவலர்கள் சங்கல்பம் செய்து விழாவினை துவக்கி வைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு விநாயகர், அம்மன் உள்ளிட்ட பக்தி பாடல்கள் பாடி தீபாராதனை நிகழ்ச்சியை நடத்தி வழிபாடு செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
कुम्भमासे कृष्णपक्षे द्वादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु शुभयोगे शुभकरणे शुभलग्ने शुभमुहूर्ते एवं गुण अस्यां वर्तमानायां द्वादश्यां शुभतिथौ अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनाथपतेः परिपूर्ण अनुग्रह कृपाकटाक्षेण च श्री वल्ली देवसेनमन्यस्वामिनः परिपूर्ण अनुग्रहेण च श्री कामाक्षम्बा सहचर एकाम्बरेश्वर स्वामिनः परिपूर्ण अनुग्रहेण च अस्यां सेवितायाः अस्मिन् काञ्ची महानगरे आविर्भूतायाः श्रीमद् पञ्चाशत्पीठ उद्यानपीठे श्रीमद् कालिकाम्बा स्वरूपिणी आदिकामाक्षम्बिकायाः परिपूर्ण अनुग्रह कृपाकटा अस्य यजमानस्य கோத்ரோத்பவஸ்ய. எல்லாரும் அவங்கவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பேரு, அவங்கவங்களுடைய நட்சத்திரம், அவங்கவங்களோட நல்ல பண வரவு, பணம்லாம் நிறைய கிடைக்கணும், நல்ல குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும். இதனால கல்யாண பாக்கியத்துக்கு இருக்கிறவாதான் கல்யாணம் நடக்கணும். குழந்தை எல்லாரும் அவளுக்கு வேண்டிய வரங்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவ ஆலய நிர்வாககானாம் சமஸ்த காஞ்சி மாநகரே ஆஸ்தீக பக்தஜனானாம் சர்வேஷாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய சௌர்ய அபய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி சித்தியர்த்தம் தர்மாதி சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் சரீரே வர்த்தமான மகிஷ்யே. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த காஞ்சி மாநகரத்திலே சொல்றா இல்லையா, அந்த மாதிரி காஞ்சி மாநகருக்கு நம்ம மணமகளா வர்றது ரொம்ப புண்ணியம். அதனால இந்த ஊர்ல நம்ம வாழ காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைத்தால் முக்தி திருவண்ணாமலை, வாழ காஞ்சிபுரம், அந்த பிறந்தால் முக்தி திருவாரூர் சொல்றா பாருங்க.